ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே வைகாசி விசாகத்தை பற்றிய சிறப்பு. புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே ஒரு துளி, சில துளி. ஒருவர் தீவிர பக்தர், முருகருடைய தீவிர பக்தர். பெயர் வரும்போது வேலன்னு பேர். அவர் முருகனுக்கு என்னென்ன வரும்போது பூஜைகள் செய்யணுமோ அத்தனையும் செய்வார். கந்த சஷ்டி விரதம் இருப்பார், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருப்பார், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருப்பார், தினமும் வரும்போது சஷ்டி கவசங்கள் படிப்பார், நிறைய வரும்போது பூஜைகள் பண்ணிகிட்டே இருப்பார். எந்த ஒரு ஆலயத்திலே வரும்போது அன்னதானம் போட்டாலும் அந்த ஆலயத்திலே போய் அன்னதானங்களுக்கு உபகாரங்கள் செய்வார். பணம் கொடுக்க முடியறதோ இல்லையோ வரும்போது உழவார பணி அப்படிங்கிற மாதிரி பணி செய்வார். அதாவது எடுத்து போட்டு எல்லாருக்கும் அன்னதானங்கள் போட்டுன்னு வருவார். எங்கெங்கே நடக்கிறதோ முன்னாடி இருந்து யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலைனாலும் போய் முன்னாடி நிற்பார். அதே மாதிரி எங்கெங்கே கதைகள் நடக்கிறதோ, எங்கெங்கே வரும்போது அவரை பற்றி புகழ்ச்சிகள் நடக்கிறதோ, எங்கே இடத்துல சஷ்டி கவசங்கள் படிக்கிறதோ எல்லா இடத்துலையும் போய் நிற்பார். அவ்வளோ ஒரு தீவிரமான ஒரு பக்தர். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது, நியாயமான ஒரு ஏக்கங்கள். நம்ம பக்தியோடு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேவை செய்கிறோம். இந்த அருணகிரிநாதர் போலையோ நக்கீரன் போலவோ நமக்கு வந்து முருகன் வந்து நேராக வரமாட்டாரா, நமக்கு காட்சி கொடுக்க மாட்டாரா அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கங்கள் வேறு. நம்ம எதுவுமே எதிர்பார்க்கலையே, நம்ம அதை பார்த்தா ஒரு காட்சி கிடைக்கணுமேங்கக்கூடிய ஒரு ஏக்கங்கள் டெய்லி ராத்திரி படிச்சுன்னு மனசில் நினச்சிட்டே படுத்து தூங்குவார். இதே மாதிரி வரும்போது வந்துட்டு இருந்ததை தவிர நினச்சிட்டே இருப்பார் தவிர வருஷங்கள் ஆயிடுத்து. ஆனால் முருகனுடைய காட்சி கிடைக்கவில்லையேங்கக்கூடிய அளவுக்கு வருந்தி அடிக்கடி கோயிலில் போய் நின்று அழுதுருக்கார். இதை பார்த்த முருகனுக்கு அவருக்கு நமக்கு அருள் செய்யணும் அப்படின்னு எண்ணம் வந்துடுத்து. அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கணுங்கிறதுக்காக மனம் இறங்கி முருகன் ஒரு நாளில் அவருக்கு வந்து காட்சி கொடுத்தார். அது என்னைக்கு என்ன, வைகாசி விசாகத்தன்னைக்கு காட்சி கொடுத்தார். வைகாசி விசாகத்தில் அவ்வளோ கூட்டங்கள், ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கிலே அன்னதானம் நடக்குது. எல்லாம் வேர்க்க விறுவிறுக்க இவர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கார். அந்த நேரத்திலே இவருக்கு காட்சி கொடுத்தார். இவர் போய் முருகனை பார்த்துட்டு வரும்போது காட்சி கொடுத்தார். இவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷங்கள், பக்தி பரவசத்திலே அவரோட சந்தோஷங்களில் வரும்போது ரொம்ப ஆனந்தமாக அவர் தரிசனம் பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்குள்ளேயும் அன்னதான கூடத்திலேருந்து வேகமாக எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. வேளா சீக்கிரம் வா, நீ தானே பரமாறணும், நீ தானே கொடுக்கணும், கூட்டம் தாங்க முடியல வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனேயுமே அந்த நிமிஷம் வந்து முருகன் அப்படியே மறந்துட்டார். அன்னதானம் தான் நமக்கு முக்கியம், ஏன்னா அவருக்கு செய்தவங்க செஞ்சாகணும், அன்னதானம் மக்களோட பசியை தீர்க்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு, முருகா என்னை மன்னிச்சுக்கோ, நான் இத்தனை வருஷமாக உனக்கு வேண்டிட்டேன், ஆனால் நீ எனக்கு காட்சி கொடுத்த, அதோட முக்கியமானது ஒன்று இருக்குது, நிறையா பேர் வந்து பசியில் வாடின்னு இருக்கா, அவளுக்கு வந்து சாப்பாடு நான் போடணும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறமா காட்சி கொடுன்னு சொல்லிட்டு ஓடிட்டார் வேகமாக.
வேகமாக ஓடி அங்கே போய் பரமாறினார். ஆயிரக்கணக்கிலே மக்கள் ஒரு 5-6 மணி நேரம் பரமாறிண்டே இருந்திருக்கார். எனக்காக காத்துன்றுன்னு சொல்லிட்டு போயிட்டார். பரமாறிண்டே இருந்திருக்கார். பரமாறி பரமாறி ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆயிடுத்து. உடம்பெல்லாம் அசந்து போயிடுத்து. நேராக அங்கே வந்து திருப்பி கோயிலுக்கு வந்து முருகனை வேண்டினாராம். ஒரு சந்தேகம், என்னத்தை இந்த 6 மணி நேரமாக நமக்கு சுவாமி காத்துன்னு இருக்க போகிறார், நம்ம போயாச்சு அவ்வளோதான், அவர் ஒரு காட்சி கொடுக்கல, அன்னதானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி முருகனை போத்து ஆச்சரியமாக வரும்போது முருகனை பார்த்து இறைவான்னு கேட்டாராம். ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அந்த முருகன் வந்து அதே இடத்துல காத்திருந்தாராம். கேட்டாராம், என்ன தாமதமாயிடுத்தே அப்படின்னு கேட்டாராம். நீ எவ்வளோ நாழியாக இருந்தாலும் உனக்காக நீ காத்திருன்னு சொன்ன, அதனால நான் காத்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒன்றும் இவருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலையாம். அழுது அப்படியே முருகா எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குன்னு அழுதாராம். அதுக்கு முருகன் சொன்னாராம், நீ வந்து பக்தர்களை வந்து அமுது அளித்து அவளுக்கு பணிவிடை செய்த பாரு, உன்னோட கடமையை வரும்போது அழகாக செய்த பாரு, அதோடு நான் நிற்கிறது பெருசு இல்லை, எனக்கு இது 4 மணி நேரம் 5 மணி நிற்கிறது பெருசு இல்லை, நீ செய்தது தான் பெரிய ஒரு புண்ணிய காரியங்கள், அது நீ மூச்சு இருக்கிற மட்டும் நீ விடாமல் செய்ய, என்னுடைய அருள் உனக்கு எப்பயுமே கிடைக்கும், கவலைப்படாத, நீ செய்தது தான் பெரிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொன்னாராம் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு நன்னாள் தான் வைகாசி விசாகமாகும். அந்த அப்பேற்பட்ட நன்னாளிலே முருகனுக்கு நாமும் விரதம் இருந்து எங்கே அன்னதானம் பண்ணுறாலோ அங்கேயும் போய் நம்மளால் முடிந்த அளவுக்கு பணங்காசு கொடுக்கறதோட உடல் பிரயாசைப்பட்டு முருகன் ஆலயம் சென்று வந்து அன்னதானங்கள் எந்தெந்த இடத்துல கொடுக்குறாலோ அங்கெல்லாம் செய்தோம்னா நமக்கு இறைவனுடைய பரிபூரண அருள் கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். முருகா சண்முகா ஸ்கந்தா குகா கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.